sriperumbudur பகுதியில் குளத்தூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கட்டிடத்தில் மேற்கூரை இடிந்து விழுந்துள்ளதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் sriperumbudur பகுதியில் குளத்தூர் ஊராட்சி ஒன்றிய பள்ளி இயங்கி வருகிறது. இங்கு ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்புகள் கொண்ட இந்த பள்ளியில் நாற்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருகின்றனர். கடந்த இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு அனைவருக்கும் கல்வி என்ற திட்டத்தின் கீழ் தொடங்கப்பட்ட இந்த பள்ளியானது கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு புனரமைக்கப்பட்டது. பள்ளியில் இன்று பள்ளி மேலாண்மை கூட்டம் நடைபெற்ற நிலையில் அப்போது வகுப்பறைக்குள் பலத்த சத்தம் கேட்டது. அதனை கேட்ட அங்கிருந்தவர்கள் பதறிக்கொண்டு சென்று வகுப்பறைகளை பார்த்ததில் பள்ளியின் மேற்கூரை இடிந்து விழுந்திருப்பது தெரிய வந்துள்ளது. மேற்கூரை இடிந்து வகுப்பறையில் உள்ள மேசைகளில் மேல் விழுந்ததால் மேசைகள் உடைந்து காணப்பட்டது. இன்று சனிக்கிழமை விடுமுறை தினம் என்பதால் பள்ளியில் நடைபெற இருந்த பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டுள்ளது. புனரமைப்பு பணிகள் முறையாக மேற்கொள்ளவில்லை என பள்ளி நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் புதுக்கட்டிடம் கட்டித்தர வேண்டும் என கூறி பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.